செக்ஸ் லைஃப்லலாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். அவரை மாதிரி எனக்கு யாருமே ஃபுல்ஃபில் பண்ணதில்லை. பல பெண்களோட தொடர்புன்னும் போது அதுதான் செக்ஸ்னா என்னன்றத அப்பதான் அவர்கிட்ட தான் நான் கத்துக்கிட்டேன். 4 போட்டோஸ் வந்தது. ஏன்னா இதுல கேம் ஆடுறது ஃபுல்லாவே இவர் தான். நிறைய பெண்களோட இல்ல செக்ஸுவலா அவருக்கு நான் கம்ஃபர்டபுளா இருக்கேன்றதுனால அவர் கூப்பிடுற நேரம், அவர் நினைச்ச நேரம், எப்போ வேணாலும் அவர் நான் கொஞ்சம்
அப்படியா? தொடர்பா?
கம்ஃபர்ட்டா இருக்க.
பார்க்க நல்லா இருக்கேன், அழகா இருக்கேன்றதுனாலையும் அவருக்கு மண்டையை உடைச்சி தையலெல்லாம் போட்டோம்.
அடிச்சு.
என்கிட்ட வரும்போது நீ தான் என் உயிர், நீ இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன். மேனேஜரை கடந்து வந்தேன். அப்புறம் அந்த சைக்கோ ஓனர்கிட்ட ரொம்ப டார்ச்சராக அனுபவிச்சு அதுலேருந்து வெளில வந்து நார்மல் லைஃபுக்கு வந்துடலாம் அப்படின்ட்டு நினச்சி வெளில வந்து ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டு கான்டாக்ட் நம்பரெல்லாம் தூக்கி போட்டுட்டு எல்லாத்தையுமே விட்டுட்டேன். யார் கான்டாக்டும் இல்லை, நிம்மதியாக பசங்களோட இருந்தேன். வீட்டில் ஹஸ்பண்ட் அவர் எங்கே போனார்னே தெரியல. நானும் ரொம்ப நாள் வெயிட் பண்ணி தேடாத இடம் இல்லை, பார்க்காத இடம் இல்லை, இருக்காரா இல்லையான்னு கூட தெரியல. குடிச்சிட்டு எங்கே போனார் ஏது போனார் ஒன்றும் தெரியல. தெரிஞ்சவங்க சொந்த பந்தம் எல்லார்கிட்டையும் கேட்டு பார்த்துட்டேன், ஒன்றும் யாரும் சொல்லலை. போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து பார்த்தோம், அதுவும் ரிசல்ட் வரல. சரின்ட்டு நான் அந்த வீடை ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டு வேற இடம் போயிட்டோம். வேற இடம் போயிட்டு பசங்களோட வாழ்ந்துட்டு இருந்தேன். வாழ்ந்துட்டு நார்மல் லைஃப் அப்படியே போச்சு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நல்லா இருந்தேன், சந்தோஷமா இருந்தேன். பசங்களை ஸ்கூலுக்கு போகிறது வர்றது கூப்பிட்டு போகிறது அப்படி லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணேன்.
அதுக்கப்புறம் நீங்க அந்த மேனேஜர் கூடவும் அந்த கம்பெனி ஓனர் கூடவும் நீங்க பேசுனது இல்லையா திரும்ப?
இல்லை, நான் எல்லா நம்பரும் மாற்றிட்டேன். நம்பரெல்லாம் மாற்றி இதுலேருந்து வெளில வந்துட்டேன். எனக்கு போதும் இந்த டார்ச்சர். அவங்க மேனேஜரால் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன், ஓனரால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். சரி ஓகே, இப்போ நான் எந்த கடன் தொல்லையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. தேவையான நம்மக்கிட்ட வருமானம் இருந்தது, கொஞ்சம் சேஃப்டி பண்ணி வச்சுருந்தேன் மணி. அதெல்லாம் இருக்கிறதுனால நான் அவங்க காண்டாக்ட் பண்ணலை, எனக்கு தேவைப்படலை.
ஓகே. ஓகே.
பசங்களோட ரன் பண்ணிக்கிட்டு போனோம். போயிட்டு வரும்போது அப்போ வந்து ஒரு பையன் ஒருத்தர் அறிமுகம் ஆனார் எனக்கு. என் லைஃப்பில் திரும்பியும் புதுசாக என்ட்ரி ஆனார். கடைக்கு போவேன் வருவேன், பார்ப்பாங்க, பேசுவாங்க, வந்து வந்து பேசணும்னு ட்ரை பண்ணுவாங்க. நான் அவாய்ட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். ஒரு காலகட்டத்தில் ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண ஆரம்பித்தார் என்னை. நானும் தனியாக தானே இருக்கேன், நானும் மனுஷி தானே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாத, சரி பழகலான்ட்டு பழகணும். அந்த அளவுக்கு பேசினாங்க, அட்ராக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவர் கூட ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். ரொம்ப சந்தோஷமாக போச்சு லைஃபு.
ஒரு காலகட்டத்தில் பசங்க கிட்டலாம் அப்பான்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணேன். ரொம்ப லைஃப் நல்லா போகும், ஜாலியாக போச்சு. பசங்கள்லாம் அப்பான்னு ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க ஏற்றுக்கிறது எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சரி பசங்க ஏற்றுக்கிட்டாங்களே அப்படின்ட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமா போச்சு. நல்லா பண்ணாரு, நல்லா செஞ்சாங்க. நானும் அவருக்கு நான் சம்பாரிச்சு வச்சிருந்த காசுல கொஞ்சம் ஹெல்ப் எல்லாம் பண்ணேன். அவர் ஆசைப்பட்டது அவருக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, ரிங்கு வாங்கி போடுறது, காது குத்தி கம்பல் போட்டு விடணும்னு ஆசைப்பட்டாரு. அந்த மாதிரி கம்பல் எல்லாம் போட்டு அழகு பார்த்து ரொம்ப நல்லா வச்சுக்கிட்டேன். அவர் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அதுல எல்லாத்தையுமே மாத்தி கொண்டு வந்தேன். எனக்கு பிடிச்ச மாதிரி அந்த மாதிரி ரொம்ப நீட்டா அந்த மாதிரி அவரை நான் ஆக்கினேன். ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தது.
கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா 2 பேரும் இடையில?
கல்யாணம் அதுக்கப்புறம் ஒரு வருஷம் பழகி நாங்கள் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். கல்யாணம் பண்ணி நல்லா தான் போச்சு. போகும்போது அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. நான் சொல்றதை தான் செய்வாங்க. நான் நில்லுன்னா நிற்பாங்க, உட்காருனா உட்காருவாங்க. அந்த மாதிரி ஒரு பர்சன். அதனால நானும் எல்லாமே பண்ணேன். அப்புறமா ஒரு கார் எடுத்து கொடுக்கலாம் அவருக்கு.
ஓ! நீங்க ஓன் கார் வாங்கி குடுத்தீங்களா?
ஆமா.
ஓ!
அவர் ஆசைப்பட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் சேஃப்டி பண்ணி வச்சிருந்த கொஞ்சம் காசு எடுத்து டியூவில் தான் எடுத்தோம். ஃபஸ்ட்டு ஒரு அமௌண்ட் கட்டி நான் கார் எடுத்து கொடுத்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தார். அவர் பர்த்டே அன்றைக்கி தான் எடுத்து கொடுத்தேன். நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். சரி, அவருக்கு பிடிச்சதை தான் நானும் செய்வேன், எனக்கு பிடிச்சதை தான் அவரும் செய்வார். செக்ஸ் லைஃப்லலாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். அவரை மாதிரி எனக்கு யாருமே ஃபுல்ஃபில் பண்ணதில்லை.
ஓ!
ஆமாம், நான் கடந்து வந்த இந்த 3 லைஃப்பை, எங்கள் ஹஸ்பண்டு, மேனேஜரு, அந்த ஓனர், இவங்க கிட்ட இல்லாத ஒரு சந்தோஷம் இவர் தான்ற மாதிரி அந்த ஒரு போதைக்கு அதுதான் செக்ஸ்னா என்னன்றத அப்பதான் அவர்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். அவர் ரொம்ப ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆரம்பிச்சது, அவர் கல்யாணம் ஏற்கனவே ஆயிருக்க விஷயம் எனக்கு தெரிய வந்தது. தெரிய வரும்போது எனக்கும் அவருக்கும் ரொம்ப மனஸ்தாபமாச்சு. சரி, இவர் மேலே வச்ச லவ்வில் நான் வந்து அதை பெருசாக எடுத்துக்கல. நம்ம கிட்ட தானே இருக்காரு, நம்ம கூட தானே இருக்காரு, அப்ப நம்மள தானே பிடிச்சி போய் நம்ம கூட இருக்காரு, அவங்க கூட போய் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன்.
ஓ! அதையும் அக்செப்ட் பண்ணிட்டீங்களா நீங்க?
ஆமா, அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்.
ஓ!
ஏன்னா நம்மளும் லைஃப்ல தப்பு பண்ணியிருக்கோம் இல்லையா? நம்ம கடந்து வந்த லைஃப்பை தெரிஞ்சோ கல்யாணம் ஆனது 2 பசங்க இருக்குன்னு ஏத்துக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கல்யாணம் ஆனது தெரியும் போது நான் அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஆனா வருத்தம் இருந்தது, அழுதேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். இதை நம்ம ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கலாமே, நம்ம உண்மையை நம்ம அவர்கிட்ட சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கும் போது அவரும் அந்த உண்மையை சொல்லியிருக்கலாம், அதை மறைச்சு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தோணுச்சு. என்ன என்னமோ சொன்னாரு.
நான் வேணுன்றதுக்காக என்ன வேணாலும் பேசினாரு. தெரியாத பண்ணிட்டேன், அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அவளுக்கு வேற ஒருத்தனோட தொடர்பு இருக்கு, ஊருக்கே தெரியும் இந்த விஷயம், அதனால எனக்கு ஊர்ல அசிங்கமா இருக்கு, நான் ஒரு எவ்வளோ ஆமா,
ஓ! அவங்க ஒய்ஃப்கா? ஓ!
எவ்வளோ கெத்தா இருந்தேன் போனேன், அவ இந்த மாதிரி என்னை அசிங்கப்படுத்தினா, அதனால வந்து எனக்கு பிடிக்கல, அவளை நான் நல்லா தான் பார்த்துக்கிட்டேன், என்ன வந்து நான் என்ன பண்ணல, அவளுக்கு திருப்தி கொடுக்கல, அதனாலதாம்மா எனக்கு பிடிக்கல, அதனாலதான் நான் வந்துட்டேன் அப்படின்னாரு. சரி ஓகே. அவர் என்னென்ன கதை சொன்னாரோ அது எல்லாமே நம்பினேன். அவர் சொல்ற கதையை எல்லாமே நம்பி டிராவல் பண்ணோம், போனோம், சந்தோஷமா இருந்தது. திரும்பியும் அந்த சைடு என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சாரு, இங்க வர்றாரு, ஒரு 2 மாசம் இருப்பாரு, அதுக்கப்புறம் போய் அங்க 1 மாசம் இருப்பாரு.
அப்படியா?
ஆமா, அந்த மாதிரி போச்சு. அதுக்கப்புறம் 1 மாசம் அங்க இருக்க டைம்ல என்ன பண்ணுவாரு, அந்த பொண்ணோட என்னை பத்தி அவகிட்ட ஏதோ பேட் கமெண்ட் பண்ணுவார் போல.
அவங்களுக்கு தெரியவே இல்லையா உங்க கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்தது அவர்?
தெரிய வந்தது, பிரச்சனை ஆச்சு. கால் பண்ணி என்கிட்ட பேசினாங்க. நான் எதா இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டுக்கோங்கன்ற மாதிரி நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவரே ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சாரு. ஒரு 2 டைம் எனக்கு கால் பண்ணி பேசினாங்க. அதுக்கப்புறம் எனக்கு நான் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன். நான் அதை சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணாதனால அதுக்கப்புறம் அவரே மேனேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, அவரே ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் எனக்கு அவங்க கிட்ட இருந்து எந்த காலும் வரல. அவங்க கூட எனக்கு எந்த மனஸ்தாபமும் கிடையாது, அவங்களுக்கும் எனக்கும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இதுல கேம் ஆடுறது ஃபுல்லாவே இவர் தான்.
அப்படியா?
ஆமா, ஃபுல் அண்ட் ஃபுல் கேம் ஆட ஆரம்பிச்சாரு. ஒரு மாசம் இங்க இருக்கிறது, நீ தான் என்கிட்ட வரும்போது நீ தான் என் உயிர், நீ இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன், எனக்கு அவங்கெல்லாம் முக்கியம் கிடையாது, எனக்கு அவங்க துரோகம் பண்ணிட்டு போனவங்க, நான் அவங்க மேலலாம் பாசம் இல்லை, எனக்கு நீ தான், ஏதோ அந்த குழந்தை மனசுல வச்சுக்கிட்டு தான் நான் அங்க போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் வந்து காலில் விழுந்து கெஞ்சினாரு. சரி, நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் அந்த டைமும். அதுக்கப்புறம் எல்லாமே மாற்ற ஆரம்பிச்சாரு. எனக்கு அவரோட பேங்க் இதுலலாம் என்னதான் நாமினியா போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் அது எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்தது, என்ன நாமினியா எடுத்துட்டு அவளை போட்டிருக்காருன்னு தெரிய வந்து நான் கேட்கும் போது தாலியை கழட்டி அவர் மூஞ்சில விசிறி அடிச்சான். அப்புறம் எதுக்கு நான் உனக்கு லைஃப்ல நான் என்ன பண்ணலை உனக்கு, உன்னோட முன்னேற்றத்தை கூட நான் காரணமா இருந்தேன், உன்னை நான் இவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டேன், இவ்வளோ அழகா உன்னை பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது கோவத்துல அதை இது பண்ணும் போது அவர் கோவப்பட்டு தாலியை கழட்டிட்டேன்ற கோவத்துல என்னை அடிச்சாரு. ஃபர்ஸ்ட் டைம் அடிச்சு மண்டையை உடைச்சி தையலெல்லாம் போட்டோம்.
அப்போ கூட எனக்கு அவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். வீடு ஃபுல்லாக பிளட்டு. பசங்கள்லாம் ரொம்ப பயந்துட்டாங்க. வேண்டாமான்னு சொல்கிற அளவுக்கு அவங்க ரத்தத்தை பார்த்து ரொம்ப பயந்தாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல, எதுவும் கொடுக்கல. இவர் மேலே வச்ச பாசத்தில் அன்பில் எதுவும் பண்ணலை, அப்படியே போச்சு. அதுக்கப்புறம் அவர் போயிட்டாங்க. அந்த சண்டை போட்டோடனே நான் கிளம்புன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அங்கே போயிட்டாங்க. அங்கே போயிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு திரும்பியும் வந்து காலில் விழுந்தாங்க, கெஞ்சினாங்க. அதுக்கப்புறம் திரும்பியும் சேர்த்துக்கிட்டேன். எனக்கு ஏன்னா அவரை ரொம்ப பிடிக்கும்.
ஓ.
ஆமாம், ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால அவரை ஏற்றுக்கிட்டேன். சந்தோஷமா இருந்தோம். அதுக்கப்புறம் இதே மாதிரி ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சுது என் லைஃப்ல. வருவார், இருப்பார், திரும்பி அங்கே போய் ஒரு மாதம் இருப்பார். அப்புறம் சோக சோகமாக ஸ்டேட்டஸ் போடுறது, அதை பார்த்து நம்ம இம்ப்ரெஸ் ஆகுறது, அந்த மாதிரி ஒரு 2-3 டைம் அவரை சேர்த்துக்கிட்டு இருந்திருக்கேன். இப்படியே ஒரு 3-4 வருஷம் கடந்தது எங்கள் லைஃப்ல. அதுக்கப்புறம் இது ஒன்றும் செட் ஆகாதுன்ற டைம்ல என்னை ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்றது, நான் கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கேன், அழகா இருக்கேன்றதுனாலையும், அவருக்கு பெருமையா இருக்கு என் கூட இருக்குன்றதுனாலையும், அதுக்கப்புறம் அவருக்கு நான் எல்லாம் பண்ற பணிவிடைகள் எல்லாம் செய்யறேன். அவங்க செய்வாங்களா செய்ய மாட்டாங்களான்றது தெரியல. அவர் சொல்றது தான் நான் செய்வேன். அவர் இந்த இந்த சாப்பாடு செய்யினார்னா அன்னைக்கு அந்த குழம்பு அந்த சாப்பாடு தான் செய்வேன். அதனால இருக்காரா, இல்ல செக்ஸுவலா அவருக்கு நான் கம்ஃபர்டபுளா இருக்கேன்றதுனால அவர் கூப்பிடுற நேரம், அவர் நினைச்ச நேரம் எப்போ வேணாலும் அவர் கம்ஃபர்டா இருக்கன்றதுனால என் கூட இருக்காரான்றது தெரியல. ஆனா நான் உண்மையா தான் அவர் மேல பாசம் வச்சிருந்தேன்.
இந்த மீன் டைம்ல நீங்க செக்ஸ் ஒர்க்கரா ஒர்க் பண்ணீங்களா?
அதுக்கப்புறம்
இல்ல அவர் கூட மட்டும் தான் இருந்தீங்களா?
இல்லை, அவர் கூட மட்டும்தான் இருந்தேன்.
ஓகே.
நான் அந்த மாதிரி எதுவும் கான்டாக்ட் எல்லாம் எல்லாமே அவங்களோட ஸ்டாப் பண்ணிட்டு வந்துட்டேன். சரி, நம்மளுக்கு ஒரு புது லைஃப் கிடச்சிருக்கு, நம்ம லைஃப்குள்ள போகலாம். நான் இதுதான் வேணும்னு நான் நினைக்கல. லைஃப் வேணும்னு நினைச்சுதான் நான் ஏமாந்தேன் அந்த செக்ஸ்வல்ல. ஆனா அது லைஃப் இல்லை. இது லைஃப்னு நினைச்சு தாலி கட்டி குடும்பம், சரி நம்மள ஒருத்தர் அக்செப்ட் பண்ணிக்கிறாருன்னும் போது அது லைஃபா ஆகும்ன்ட்டு தான் நான் இவர் கூட ட்ராவல் பண்ணேன். பட் இதுவும் வந்து எனக்கு உண்மை இல்லைன்னு தெரிய வந்தது. அதனால ரொம்ப மனசு உடைஞ்சு போனேன். ஒரு நாள் ரொம்ப பிரச்சனையாச்சு. ரொம்ப பொய் சொல்ல ஆரம்பிச்சாங்க. எனக்கு அங்க போய் ஒரு வார்த்தை இங்க ஒரு வார்த்தை பேசுறாங்கன்றது எனக்கு தெரியல. என்கிட்ட நடிக்க ஆரம்பிச்சாங்க. அவரோட சுயரூபம் தெரிய ஆரம்பிச்சது. அவர் மேல வச்ச பாசம் கொஞ்சம் கொஞ்சமா மனசு உடைச்சு போனேன். இவருக்காக எல்லாமே பண்ணோமே போனோமே, திரும்பியும் நம்ம லைஃப் பழைய மாதிரி ஆகுதே அப்படின்ற ரொம்ப ஃபீல் ஆச்சு எனக்கு. சரின்னு சொல்லிட்டு ஒரு தடவை அவர் வீட்டுக்கே போயிட்டேன் நான்.
ஓ!
அவங்க வீட்டுக்கே போயிட்டேன். வீட்டுக்கே போய் பிரச்சனை பண்ணேன், ஏன் வரல, எதுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு. இவர் அங்கே போய் இருக்கிறது என்ன ரீசன்னா, இவர் வந்து நிறைய பெண்களோட இருக்கார் போல இந்த மாதிரி. அப்புறம்
இந்த மீன் டைம் உங்களுக்கு தெரியலையா அவரோட ஆட்டிட்யூட்ல?
இல்லை, என்கிட்ட வரும்போது அவ்வளோ ஜெனூனாக இருந்துருவாங்க. எந்த ஃபோன் காலுமே வராது. எந்த ஃபோன் வந்தாலுமே நான் தான் எடுப்பேன். அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தாங்க. நான் தான் அட்டன் பண்ணுவேன். அவங்களுக்கு எந்த ஃபோன் வந்தாலும் நான் தான் அட்டன் பண்ணி எடுத்துகிட்டு போய், அவர் பாத்ரூமில் இருந்தால் கூட அட்டன் பண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுக்கறது நான் தான். எனக்கு அது தெரிய வரல. அதுக்கப்புறம் அப்புறமா தான் எனக்கு தெரிய வந்தது. ஒரு விஷயத்தில் அவர் வந்து போய் ஒரு இடத்துல ரூம் போட்டு ஒருத்தவங்க கூட ஸ்டே பண்ணாருன்னு தெரிய வந்தது.
அது எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அவர் கூட இருந்த ஒருத்தர் சொன்னார். அதுக்கப்புறம் இவர் பேசுகிற விதத்துலேயே எனக்கு, ஏன்னா இவர் கரெக்டாக பேசுறதுக்கும், ஏன்னா 4 வருஷம் வாழ்ந்துருக்கோம், அவர் எப்படி பேசுவார், பொய் பேசுவாரா உண்மை பேசுவாரான்றது எனக்கு தெரியும். ஒரு டைம் ஃபோன் எடுத்து பார்க்கும்போது ஒருத்தவங்க கிட்டேருந்து சின்ன பொண்ணா ஒரு 18-20 வயசுல ஒரு 4 ஃபோட்டோஸ் வந்தது வாட்ஸ்அப்பில். இவர் குளிச்சிட்டு இருந்தார். அதை எடுத்து பார்த்தேன். எடுத்து பார்க்கும்போது இல்லை வேலை விஷயமா அமுச்சு விட்டாங்க. அப்படி வேலை விஷயமா எதுக்கு ஃபோட்டோஸ், அதுவும் இந்த சின்ன பொண்ணுங்களா இருக்குங்க, எதுக்கு இதுன்னு அப்போதான் எனக்கு அவர் மேலே டவுட் பட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா தான் அந்த பையனை பிடிச்சி நோண்டி, அவர் கூட இருக்க பையனை பிடிச்சி நோண்டி கேட்கும் போது இந்த மாதிரி ரூம் போட்ட விஷயம், அந்த கூட இருந்த விஷயம் எல்லாம் தெரிய வந்தது. பல பெண்களோட தொடர்புன்னும் போது நான் ரொம்ப நொறுங்கி போயிட்டேன். வச்ச பாசம் அந்த ஆள் மேலே சுக்குநூறாயிடுச்சு. ஒரு டைம் வீட்டுக்கே போயிட்டேன் வரலையேன்னு சொல்லிட்டு. ஏன்னா நானும் கல்யாணம் பண்ணி தாலி கட்டி தானே குடும்பம் நடத்தணும், நம்ம ஒன்றும் சும்மா ஒன்றும் இல்லையே. அவர் கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி தானே நம்மளை ஏமாத்தினாரு. அதுக்கப்புறம் தெரிஞ்சு சரி அக்செப்ட் பண்ணியிருக்கும் போதும் போனேன். வீட்டுக்கு போனால் என்கிட்ட என்ன சொல்லி ஏமாத்தினாருன்னா, அவ கூட இருக்கிறது இல்லை, போகிறது இல்லை, சில நேரம் வந்து அங்கே அவ படுத்துட்டு இருப்பா, நான் இங்கே படுத்துட்டு இருப்பேன் அப்படின்னலாம் சொன்னார். போய் பார்த்தா எல்லாருமே ஒன்னாதான் பொண்டாட்டி பக்கத்தில் படுத்துக்கிட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. போனேன், பிரச்சனையாச்சு. அங்கதான் அவரோட ஃபுல் சுயரூபம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சுது. என்னன்னா, என்ன ஒரு மாதிரி அவ எதிர்க்க தப்பா பேச ஆரம்பிச்சாரு.
என்னன்ட்டு?
நீ ப்ராஸ்டியூட்டு, நீ 10 பேர்கிட்ட போனவ, நீ என்ன வந்து என்ன கேள்வி கேட்குற?
ஓ! நீங்க இதுக்கு முன்னாடி ப்ராஸ்டிடியூட் பண்ணீங்கன்னு தெரியுமா அவருக்கு?
இல்லை, அதை பத்தி எல்லாம் தெரியாது.
அப்புறம்? அப்புறம் எப்படி தெரியல?
இல்ல அவங்க கிட்ட போய் ஒரு முகத்தை காமிச்சிட்டு இருக்காரு இல்லையா? அங்க போய் இப்ப என்கிட்ட வந்து எப்படி நல்லவனா என்ன ஏமாத்தினானோ அந்த மாதிரி அந்த பொண்ணுகிட்டயும் போய் அந்த பொண்ணை நம்ப வச்சு ஏமாத்துறான் இல்லையா?
அந்த மாதிரி நம்ப வச்சு ஏமாத்திருக்கான் போல. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, என்கிட்ட இருக்கும் போது நான் வந்து அவரோட ஃபோனை செக் பண்ணுவேன். அவர் எங்க இருக்காரு, ஏது இருக்காருன்னு வீடியோ கால் பண்ணி பார்ப்பேன். கொஞ்சம் டவுட் வர ஆரம்பிச்சதுலேருந்து நான் ரொம்ப அவரை வந்து கால் பண்ணிக்கிட்டே இருப்பேன். வீட்டுக்கு வரலையா, சாப்பிட வரலையா, எங்க இருக்க, சப்போஸ் கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா உடனே வீடியோ கால் பண்ணுவேன். நீ எங்க இருக்க காமி அப்படின்றத ப்ரூவ் பண்ணு அப்படின்றத கேட்பேன். அவகிட்ட என்ன ஒரு விஷயம்னா, அவ வந்து தப்பா அங்க ஊர்ல ஒருத்தரோட லிங்க்ல இருக்கிறது உண்மைதான். அது தெரிய வந்தது எனக்கு. ஏன்னா அவங்க தங்கச்சி எல்லாரும் என்கிட்ட பேசுவாங்க. அங்க ஊர்ல அவங்க அக்கா பையன்லாம் 2-3 பேர் பேசுவானுங்க என்கிட்ட. தெரிய வந்தது அந்த பொண்ணு அந்த மாதிரி தான் பண்றான்னு சொல்லிட்டு. ஆனா இவர் வந்து ரொம்ப ஒஸ்ட்டு, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அவ வந்து எதுவுமே கேட்டுக்க மாட்டா. இந்த ஒரு பிரச்சனையை வச்சு அந்த ஆள் ஆஃப் பண்றானான்றது தெரியல எனக்கு. நீ அவங்ககிட்ட போனியே கொண்டியே அப்படின்னு என்னென்ன நீ கேள்வி கேட்கிற போற அப்படின்னு ஆஃப் பண்ணானா என்னன்னு அவங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் என்னன்னா, அவ போனை இவர் எடுக்க மாட்டாரு, இவர் போனை அவர் பார்க்க மாட்டாரு. அப்படி இருக்கும் போது அவருக்கு ரொம்ப ஃப்ரீடம். அந்த வீட்டுக்கு போனா என்ன ஃப்ரீடம்னும் போது, எத்தனை மணிக்கு நைட்டு 1 மணிக்கு வந்தா கூட எங்க போயிட்டு வந்த, ஏன் இவ்வளவு நேரம் அப்படின்னு கேட்க மாட்டா. சாப்பிட்டியா இல்லையான்னு ஒரு கால் பண்ணி கேட்க மாட்டா. வரியா வா, செலவு காசு தரியா கொடு, என் பிள்ளைங்களை பாத்துக்கிறியா, வீடு கட்டி தரியா, அது மட்டும் அவங்க தேவை என்னமோ அதை மட்டும். அதுக்கேற்ற மாதிரி இருந்தாலும் வீடு கட்டி கொடுக்கறது, அவங்க பசங்களை படிக்க வைக்கிறது.
என்ன பண்ணாரு? பிஸ்னஸ் பண்ணாரா இல்லை வேற என்ன பண்ணாரு?
ஆமா, பிஸ்னஸ் பண்றாங்க. படிக்க வைக்கிறது போறது எல்லாமே அங்கதான் ஃபுல் அண்ட் ஃபுல். எனக்கு வந்து மேலோட்டமா நம்ம வீட்டுக்கு வரும்போது வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் வாங்கி கொடுக்கறது, ஒரு பண்டிகை டைம்ல கூட்டு போய் ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுவாங்க, பாதி கட்டுவாங்க, பாதி கட்டிடுற டைம்ல அந்த டேர்ம் வர டைம்ல விட்டுட்டு ஓடிடுவாங்க. அதை மேனேஜ் பண்ணிக்கிட்டு அப்போ நான் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருந்துருவேன். அவ வந்து ஒரு ஃப்ரீடமும் ரொம்ப ஃப்ரீடம் அவ. ஏன்னா வந்து எந்த டைமும் கேட்க மாட்டா. வீட்டுல இருந்துகிட்டே யாருக்காச்சும் வீடியோ கால் பண்ணா கூட அவங்க கேட்க மாட்டாங்க. ஆனா நம்ம கிட்ட இருக்கிறத அதுக்கப்புறம் தான் நான் யோசிக்க ஆரம்பிச்சேன், நம்ம கிட்ட என்ன மைனஸ், அப்போ வந்து நம்ம வந்து இதை மாதிரி நோண்டுறோம், எங்க இருக்க ஏதா இருக்க, வீட்டுக்கு வரலையா கொள்ளையா, அது நம்ம பாசத்துல கேட்கறது அவங்களுக்கு அது ஒரு பெயின் ஆகுது.
அப்புறம் என்னதான் ஆச்சு பிரதர்?
பெயின் ஆகுறதுனால நான் என்ன பண்ணேன், நெக்ஸ்ட் டைம் வந்து சரி நம்ம எதுவும் கேட்டுக்க கூடாது அப்படின்றதுனால நான் எதுவுமே கேட்டுக்கல. அவர் ஃபோனை எடுக்கல, அவர் எங்க போறாரு ஏது வராரு எதுவுமே கேட்டுக்காத இருந்தேன். அப்போ ஒரு 2 மாசம் என் கூட சந்தோஷமா இருந்தார், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. ஆனா திரும்பியும் சரி நம்பி நான் சேர்த்தேன் இந்த தடவை, நானே எதுவும் கேட்டுக்கல. அதனால ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. ஆனா இது அவர் வந்து யூஸ்வலா இதுதான் ரெகுலரா அவர் பண்றாருன்றது எனக்கு தெரிஞ்சது.